மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தையும் தந்தை அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வார puthagampesugirathu நிகழ்ச்சியில் நம்மோடு இணைகின்ற எழுத்தாளர் மதுரை ராஜு என்று அழைக்கப்படுகிற பிரான்சிஸ் மனுவேல் அவர்கள். எழுத்தாளர் அவர்கள் ஆசிரியர், மதுரை ஞான ஒளிபுரம் புனித பிரிட்டோ மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றுகிறார். தாவரவியலில் முதுகலை பட்டம் பெற்றிருந்தாலும் தமிழ் மீது கொண்ட மோகத்தால் கவிதைகள், கட்டுரைகள் எழுதுவதில் ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். புகழ்பெற்ற எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை தேடி படிப்பதில் தணியாத தாகம் கொண்டவர். ஏற்கனவே கவிப்பொழுது மற்றும் சந்திரன் வாணி என்ற இரு கவிதை நூல்களை படைத்த எழுத்தாளர் அவர்கள் ஒற்றை மரத்தோப்பு என்கிற இந்த மூன்றாவது நூலை படைத்திருக்கிறார். ஆசிரியருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த எழுத்தாளர் அவர்களே, இந்த ஒற்றை மரத்தோப்பு என்கிற இந்த புதிய நூல் படைப்பதற்கான நோக்கம், இந்த புத்தகத்திற்கு இந்த தலைப்பை வைப்பதற்கான காரணத்தை சொல்லுங்களேன்.
உறவுகளோடு கூடி வாழ்ந்த ஒரு பெண் தனிமைப்படுத்தப்படும் போது அவள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை நான் என்னுடைய வார்த்தைகளால் சொல்ல முயற்சி செய்திருக்கிறேன்.
ம்
கணவன் மற்றும் குழந்தைகள் இல்லாமல் ஒரு முதியவளுடைய துன்பத்தை, அதைத்தான் அதை படமாகவும் நான் புத்தக அட்டையில் போட்டுள்ளேன். தனியாக ஒரு பெண், முதுமையில் உள்ளவள்.
சரிங்க சார். ம் அன்பார்ந்தவர்களே, இந்த கவிதை நூலில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு கவிதைகள், அதாவது சமூக யதார்த்தங்கள், சமூக சிக்கல்களை சிறு சிறு கவிதைகளாக ஆசிரியர் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். இந்த நூலானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு நவம்பர் மாதம் குடியாத்தம் நண்பர்கள் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் மொத்தம் நூற்றி பதிமூன்று பக்கங்கள் இருக்கிறது. இந்த நூலின் விலை ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய். இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற திரு தே மோகன், முற்போக்கு சிந்தனையாளர், இலக்கிய ஆர்வலர் சொல்லியிருப்பது போல, இம்மனித சமூகத்தின் மேல் இருக்கும் ஒரு வாஞ்சை இந்த நூலில் தெரிகிறது என்று சொல்கிறார். குறிப்பாக வாழ்க்கை எனும் கவிதையில் மனித வாழ்க்கை நிலையில்லா தன்மையை, அதற்குள் அவன் செய்ய வேண்டிய நற்செயலை சுருக்கமாக மனதில் தைத்தாற்போல் சொன்னது அழகு மட்டுமின்றி ஒற்றை மரத்தோப்பு என்கிற கவிதையில் ஒரு தாயின் முதுமை கால தவிப்பை, வெறுமையை அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் இயற்கையின்பால் அவருக்கு இருக்கும் காதல் பல கவிதைகள் காண முடிகிறது. குறிப்பாக ஒற்றைக்கால் முனிவன் என்ற கவிதையில் மரங்களின் மீது அவர் கொண்ட நேசம், சுற்றுச்சூழலின்பால் அவர் கொண்ட அன்பு வெள்ளிடை மலையாக வெளிப்படுகிறது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மேலுமாக திருமதி ரா சிவலலிதா என்கிற ஆசிரியை உங்கள் நூலுக்கு வாழ்த்துரை சொல்லுகிற பொழுது, உறவு, பாசம், சமுதாய பார்வை என்னும் படிகளை அமைத்து சமுதாய அவலங்களை படைத்திருக்கிறார். தன்னம்பிக்கை ஊட்டும் வரிகளால் கற்பவரை ஈர்க்கிறார் கவிஞர் என்று சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் அறிவுரை, கொஞ்சம் அரசியல், கொஞ்சம் இயற்கை, கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை, நிறைய தன்னம்பிக்கை என தன் கவிதை தேரை தன் கற்பனை எனும் ராஜ பாட்டையில் செலுத்துகிறார் என்று இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். அன்பார்ந்த எழுத்தாளர் அவர்களே, இந்த நூலை வித்தியாசமாக நீங்கள் சமர்ப்பணம் செய்திருக்கிறீர்கள் பக்கம் மூன்றுல, அதை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
முதுமையில் இருப்பவர்களை பராமரிக்க முடியாமல் இயலாமல் முதுமை இல்லத்தில் தள்ளிவிட்டு அவர்களை கண்காணிக்கும் அந்த முதுமை இல்லத்தை ஆதரவற்ற இல்லத்தை நடத்துபவர்களுக்கும் எத்தனையோ எழுத எண்ணங்கள் கருத்துக்கள் இருந்தாலும் எழுத இயலாத பெண் எழுத்தாளர்கள் அவர்களுக்கும் இந்த நூலை நான் சமர்ப்பணம் செய்துள்ளேன்.
ஆதரவற்ற முதியவர்களை அரவணைக்கும் ஆதரவற்றோர் இல்லம் நடத்தும் வாழும் ஆண்டவர்களுக்கு அனைவருக்கும் சமர்ப்பணம்.
ஆதரவற்ற ஆண்டவர்
எழுத ஏராளமான நல்ல எண்ணங்கள் பல இருந்தாலும் எழுத இயலாமல் இருக்கும் என் மதிப்பிற்குரிய பெண் எழுத்தாளர்களுக்கு இந்த நூல் சமர்ப்பணம் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
பெண் எழுத்தாளர்
இப்பொழுது இந்த நூலுக்குள் செல்லலாம். நேயர்களுக்கு ஒரு சில கவிதைகளை நாம் விளக்கலாம். இந்த நூலினுடைய இரண்டாவது கவிதை பக்கம் இருபத்தி ஒன்பதுல சர்க்கரை கதறல் என்கிற ஒரு தலைப்பில் சர்க்கரை நோய் பற்றி, சர்க்கரை நோயினால் துன்பப்படுகிற மனிதருடைய யதார்த்த சிக்கல்களை நீங்கள் பட்டியலிடுகிறீர்கள். அதை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
இன்று சர்க்கரை நோயாளிகளும் சமூகத்தில் அதிகமாக உள்ளனர்.
சரிங்க சார்.
ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது அவர்கள் சாப்பிட இயலாமல் அல்லது மற்றவர்களுக்கு முன் அவர்கள் கூனி குறுகி தயங்கும் பொழுது அந்த அவல நிலையை நான் வந்து எடுத்து அவர்களுடைய பார்வையிலே நான் எழுதியுள்ளேன்.
ம் சரிங்க சார்.
இந்த கவிதை முழுவதும் அந்த
ஒரு சில வரிகளை வாசிங்களே.
வகை வகையாய் சாப்பிட நினச்சா கலர் கலராக மாத்திரை கண்ணுக்கு முன்னாடி மிரட்டுது,
ம்
பந்தியில் வரும் பாயாசத்தை ஆயாசமாக பார்க்க தோணுது, ஒவ்வொன்றா ஒதுக்கி வாய்க்கு ஒன்றுமில்லாமல் போகுது, இறுதியாக எப்போதாவது வந்தால் எதிர்த்து நின்று போராடலாம், எப்போவுமே கூட இருக்கிறதை எதிர்க்க வாழ்க்கையே போராட்டம், அட போங்கப்பா என்று அவர்களுடைய அந்த குமுறலை நான் வெளிப்படுத்தியுள்ளேன்.
ம் ஆசைப்பட்ட எதையும் ஆகாரம் என கொள்ளாமல் அடக்கி வைக்குது, ஆலை மடக்க தவிக்க வைக்குது.
ஆளுக்கு ஒரு வைத்தியம் நாளுக்கொன்னா சொல்லுவாக, அத்தனையும் கேட்டால் அடிமூளை பிச்சுக்குது.
ஆளுக்கு
இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய வைத்தியம் ஆங்காங்க அவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்லுவாங்க, அதை சொன்னா அப்படி.
ஆமாம்,
இதையெல்லாம் பார்த்து அந்த நோயாளியே அவர் குழம்பி போவது போல இருக்கும்.
குழம்பு.
ஸோ இந்த ஒரு க கவிதையின் வழியாக அவர் அவர் யதார்த்தமாக சந்திக்கிற பிரச்சனைகளை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அடுத்ததாக இந்த நூலின் தலைப்பை கொண்டிருக்கிற மூன்றாவது கவிதை ஒற்றை மரத்தோப்பு.
ஆமாம். மூன்றாவது,
இந்த கவிதையினுடைய அந்த உள்ளடக்கத்தை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
எத்தனையோ வசதிகள் கொடுத்து ஒரு ஒருவர் தனியாக வீட்டில் இருந்தாலும் அவருக்கு ஆறுதல் சொல்லவோ பேசவோ ஆள் இல்லாத ஒரு தன்மை.
ம்
உறவுகள் வெளிநாட்டில் இருந்தாலும் யாருமே இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய நிலை. அதை ஒற்றை மரத்தோப்பு என்றதில் நான் குறிப்பிட்டுள்ளேன்.
ம் ஒரு முதிர்ந்த ஒரு தாய், அவருடைய வேதனைகள், தனிமை, முதுமையை பற்றி சொல்றீங்க.
ஒரு தாயுடைய வேதனைகள். ஆம்,
கண்மூடி திறப்பதற்குள் மண்மூடி போன கணவனால் தன்னிலை இழந்து தடுமாறினும் தன்முன் இருந்த பாச குழந்தைகளுக்காக தன் உடல் வருத்தி உழைத்தவள் தடுமாறி நிற்கிறாள் தனியே.
தனியே
இரவும் பகலும் தெரியாமல் கதவிடுக்கு வழி வெளிச்சமும் கதவு இடையில் வரும் அனைத்தும் கண் கலங்க விடவில்லை என்றாலும் கண்ணுடிக்கு பார்க்கிறார் பேர கண்மணிகள் என்றைக்கு வரும் என. தோப்பில் உள்ள இவள் தனிமரமாய் காத்து நிற்கிறாள் உறவு காற்றும் வீசும் என என்று ஒரு தனிமரமாக அந்த பெண் துன்பப்படுகிறார் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
தனிமையாக இருக்க முடியும். ஆம்,
இதே தலைப்பில் பக்கம் எண்பத்தி ஒம்போதுல கவிதையின் இருபத்தி ஆறு தனிமைப்படுத்துதல் வேண்டாமே, பிராக்கெட்ல தாயை என்று சொல்லியிருக்கிறீங்க.
தாயை
இந்த கவிதை நேயர்களுக்கு விளக்குங்களேன்.
ஓடி ஓடி உழைத்தவள் இறுதியாக அவளை பார்க்க அந்த உழைப்பினுடைய வலி அவளுடைய உடலில் வ வலிமை இல்லாமல் இருக்கும் பொழுது அவளுக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாமல் அவள் தனித்து விடப்படுகிறாள்.
ம்
நடமாடி வலம் வந்தவள் முடமாகி மூலையில் கிடக்கிறாள். தடம் ஏதும் தெரியாமல் துள்ளி வரும் பேரப்பிள்ளை தள்ளி நின்று பார்க்கிறான்.
ம்
உறவுகளே அவளை விட்டு பிள்ளைகளை தள்ளி வைத்து பார்க்கக்கூடிய நிலை இன்று உள்ளது.
சரிங்க சார்.
அதில் தரித்திர துணியாய் தலையணை கடந்தாலும் தவிக்க விடவில்லை, தலை தாங்குகிறது.
ம்
அவளுக்கு ஆறுதல் அந்த ஒரே ஒரு தலையணை மட்டும்தான்.
தலையணை.
தரித்திர துணி அதை கூட மாற்றி தராமல் அந்த பெண் வந்து தவிக்கிறாள்.
ம்
எனவே தாயை வந்து தள்ளி வைக்க வேண்டாம், தாயை வந்து தள்ளி வைக்க வேண்டாம் என்ற ஒரு இதை வந்து எட்டி பார்க்க இதுவரை எந்த உறவும் வரவில்லை, எட்டிக்காய் வாழ்வு முடிக்க எமனும் வந்து சேரவில்லை என்று முடித்துள்ளேன்.
சரிங்க சார். ம்
அவளால் இயலாத நிலை, எந்த பக்கம் செல்வது என்று தெரியாத நிலை. அதை நான் வந்து இப்படி த தாயை தவிக்க விட வேண்டாம் என்பதை நான் குறிப்பிட்டுள்ளேன்.
அடுத்த கவிதையும் கூட கவிதையின் இருபத்தி ஏழுல ஒரு தாயின் கதறல்.
அந்த கவிதை ஃபுல்லாக வாசிங்களே நேயர்களுக்கு.
என்னவரை அன்புடன் கடைபிடி கைப்பிடித்து எழில் நிறை வாழ்க்கை வாழ்ந்தும் எட்டாண்டுகளாக என் வயிற்றில் எதுவும் உருவாகவில்லை என எட்டு கோயில்களில் ஏறி இறங்கி என் வயிற்றில் உதித்தவனே, என்னை நீ ஒதுக்கியது ஏனோ? உயிராய் உதித்த நீ உன்னதமாய் போதுமென உனக்கடுத்து எதுவும் வேண்டாமென உயிர் கொடுத்து வளர்த்தவளை என்னை உதறி ஒதுக்கியது ஏன்? ருசிதனை நான் வெறுத்து பசி நீ அறியா வண்ணம் நடுநிசி தூக்கம் மறந்தவளை நீ மறந்தது நியாயமா மகனே? இறுதி வரை காப்பாற்றுவார் என இருமாப்புடன் இருந்தவளை இதயம் நொறுங்க வைத்து இன்னுயிர் நீத்த உன் தந்தையால் இடைஞ்சல் பல வந்தாலும் லட்சியமாய் உன்னை வளர்த்தவளுக்கு இடமில்லையோ உன் வீட்டில், இதயம் இல்லையோ உன் உடலில், இரக்கமில்லாமல் என்னை நீ இடம் மாற்றினாயே நியாயமா? பெற்றவள் நான் மகிழ கற்று பல தேர்ந்தாய், பொருள் விற்று நீ உயர எதிலும் பற்று இல்லாமல் என்னை ஒடுக்க இற்று போனவனாய் மாறினாயோ பாசம் அற்றுப்போய் என்னை மறக்க. அலைபோல துன்பம் வந்து நிலைகுலைய வைத்தாலும் மலைபோல காத்தேன் பாச வலை கொண்டு உனை சிலையாய் காத்த என்னை பிழை என நினைத்து ஒதுக்கியது ஏன்? வருகின்றவள் குடும்ப நிம்மதி தருகின்றவள் என நினைக்க பெற்றவள் நான் காத்திருக்க நான் பெற்ற பிள்ளை உன்னையும் நீ பெற்ற பிள்ளையை என்னிடமும் விடாமல் முற்றுகையிட்டால் முன்னின்று விற்றுவிட்டாலோ அவளிடமும் உன்னை விற்றுவிட்டாயோ நீயும் என்னை. சாபம் கொடுக்கவில்லை நான், சாகும் முன்னாவது என்னை சந்திக்க வந்தால் மகிழ்ந்து சாவேன் நான் மன நிம்மதியோடு. முதுமையோடு தனிமையும் முடக்குகிற நோயும் இயங்க முடியா கால்களோடும் முடமாய் நீ மாறாமல் இறை முழு ஆசி பெற்று வாழ்ந்து முன்னேற நான் வாழ்த்துகிறேன். உன் முகம் நான் பார்க்க என் உடல் எரியூட்டும் முன்னரே எனக்காக நீ வரமாட்டாயா? என் பேரப்பிள்ளையோடு முன்வாசல் படிக்கட்டில் நான்.
மிக அருமையாக அந்த தாயினுடைய குமுறலை நீங்கள் கவிதையாக படைத்திருக்கிறீர்கள்.
குமரல்
இந்த தாயினுடைய அந்த சிறப்பு தன்மையே, இவ்வாறு மகன் தன்னை தனித்து விட்டாலும் கூட சாபம் கொடுக்கவில்லை நான், சாகும் முன்னாவது என்னை சந்திக்க வந்தால் மகிழ்ந்து சாவேன் நான் மன நிம்மதியோடு.
தனித்தோடு சாபம் மன நிம்மதியோடு
கிராமங்களை பார்த்தா கூட அந்த மகன் தாய்க்குரிய ஒரு கடமையும் செய்ய மாட்டானா, மகன் மீது தாய்க்கு ஒரு விடாத பாசம்தான் இருக்கும்.
விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
ஆமாம், அதுதான் தாய் பாசம் என்று சொல்லுகிறோம்.
கண்டிப்பாக
எழுத்தாளர் அவர்களே, மூன்று கவிதைகள் இந்த நூலில் தாய் அன்பு அல்லது தனித்து விடப்பட்ட தாய்களுடைய யதார்த்த சிக்கல்களை நீங்கள் விளக்கியிருக்கிறீர்கள்.
தனித்தோடு விளக்கி
இந்த புத்தகத்துடைய தலைப்பு கூட அதை மையப்படுத்தி தான் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சிக்கல், இந்த சிக்கல் இன்றைக்கு முதியவர்கள் தனித்து விடப்படுகிறார்கள். நீங்கள் சொன்னது போல பெரிய வீடு இருக்கலாம், நிறைய பணம் இருக்கலாம், தனிமை மற்றும் முதுமை. கடந்த ஒன்றாம் தேதி புத்தாண்டு அன்று நம்முடைய மாதா தொலைக்காட்சியில் சதங்கை தயாரிப்பில் நன்றே செய்வோம் என்கிற தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நம்ம போட்டோம். அந்த நிகழ்ச்சி தானே மதுரையில் இருக்கிற ஆசி இல்லம் ஒரு இல்லத்தை மையப்படுத்தி அந்த இல்லத்தில் இந்த முதிர்ந்தவர்கள் தினமும் கூடுகிறார்கள். தனிமையில் இருக்கிறவங்க டெய்லி பத்து மணிக்கு அங்கே கூடி பத்துலேருந்து ஒரு மணி வரையில் அங்கே கூடி இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, சிரிப்பு பயிற்சி என்று பல விதங்களில் அவர்களுடைய கதைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். மிக அருமையாக அந்த இல்லம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இல்லத்தில் வருகின்றவர்கள் கேட்கிற பொழுது, நாங்கள் இங்கு வருவதால் எங்களுடைய முதுமை, எங்களுடைய தனிமையெல்லாம் களையப்படுகிறது, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இது போன்ற இல்லங்கள் ஆங்காங்கே ஆரம்பிக்கிற பொழுது இந்த முதுமை, தனிமை எல்லாம் குறைய வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
உண்மையாக கண்டிப்பாக.
அதைத்தான் அந்த புதிய ஆண்டில் நம்மால் முடிந்த நல்ல காரியங்களை செய்வோம், நன்றே செய்வோம்னு அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். அடுத்ததாக எழுத்தாளர் அவர்களே, இந்த நூலினுடைய ஏழாவது கவிதை பக்கம் நாற்பத்தி ஒன்று, கடைக்கோடியில் ஒருவன் என்கிற ஒரு தலைப்பில் ஒரு கிராமத்தில் அல்லது ஒரு நகரத்தில் ஓரத்தில் ஒரு பெட்டிக்கடை வைத்திருப்பவனுடைய சிக்கல் என்ற நவீன உலகில் அவனுடைய சிக்கலை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இந்த கவிதையை நேயர்களுக்கு வாசித்து சொல்லுங்களேன்.
கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டு நிறைய குடும்பங்கள் நல்ல ஒரு உயர்ந்த கட்டணம் செலுத்தி பெரிய பள்ளியில் படிக்க வைத்தவர்கள் இன்று அந்த கட்டணம் செலுத்த முடியாமல் சாதாரணமாக மற்ற பள்ளிகளுக்கு குழந்தைகளை மாற்றுகிறார்கள்.
ம்,
நேரடியாக நான் பார்க்கின்றேன். மிகப்பெரிய ஒரு கடை வைத்திருந்தவர் இன்று அந்த இன்னொரு கடையிலே வந்து பணியாளராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்.
சரிங்க சார்.
கொரோனானால் நிறைய சிறு கடைகள் பாதிக்கப்பட்டன. பெரிய கடைகள் வந்து இணையதளம் வாயிலாக விற்றார்கள்.
ம்
சிறிய கடைகள், அதை நம்பியுள்ள அந்த குடும்பங்கள், அந்த அவல நிலையை வந்து நான் இதில் வந்து நான் சொல்ல முயற்சி செய்துள்ளேன்.
ம்
ஏதாவது ஒரு பொருள் இன்றைக்கு விற்குமா விற்காதா, வரக்கூடிய பண்டிகை நாளில் நம்மளுடைய குழந்தைகளுக்கு அவருடைய மனைவிக்கு நம்ம என்ன துணி எடுப்பது என்பதை சிந்தித்து அந்த ஒரு பெட்டி கடைக்காரருடைய ஒரு அவல நிலை.
ம்
அதில் அந்த கடைசியாக வந்து ஒரே ஒரு இது மட்டும், பல சரக்குகள் வாங்கி பல சரக்கு கடை விரித்து பலவாறாய் அலங்கரித்து பல பேரை எதிர்பார்த்து பல நாள் காத்திருக்க பலன் என்னவோ சொல்லிதான் ஜீரோ என்று நான் சொல்லியுள்ளேன்.
ம் ம் ம்
இது கண்கூடாக நான் பார்த்ததை பாதித்ததை வரிகளில் பதித்துள்ளேன்.
அதாவது கொரோனா காலகட்டம் என்று சொல்லலாம். இன்றைக்கு பொதுவாகவே மனிதர்கள் இந்த சாதாரண கடைகளுக்கு போவதில்லை. இவங்க பெரிய சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க, பெரிய மால்ஸுக்கு போகிறாங்க.
இன்னொன்று இதனுடைய சமூக அவலம் என்னன்னு சொன்னால், இந்த பெரிய பெரிய கடைகளில் போய் என்ன அதனுடைய பொருளினுடைய விலையை அதில் போட்டிருக்கிறத அப்படியே கொடுத்துட்றாங்க.
அப்படியே கொடுத்துட்றோம்.
ஆனால் இதே மனிதர்கள் சாதாரண கீரை விற்பவர்களிடம், காய்கறி விற்பவர்களிடம் பேரம் பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இதனால் சாதாரண ஏழை எளிய மக்கள், சின்ன சின்ன வியாபாரம் செய்பவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை.
உண்மை, கண்டிப்பாக
இன்றைக்கு நம்முடைய குளிர்பானங்கள் கூட கிராமப்புறங்களில், நகர்ப்புறங்களில் அந்த ஊரில் தயாரித்த குளிர்பானங்கள் இன்றைக்கி யாரும் வாங்குறது கிடையாது.
உண்மையா
ஒரு விதமான ஒரு அந்நிய பொருட்கள் மீதான மோகம், பெரிய பெரிய கடைகளுக்குள் கடைகளில் தான் இன்றைக்கி பொருட்கள் வாங்க வேண்டும் என்ற மோகம்.
ஒரு முகம்
இது வந்து ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது என்பதும் இந்த கவிதையின் வழியாக நீங்கள் நேயர்களுக்கு சொல்கிறீங்க.
சொல்லி
சிறிய சிறிய வியாபாரம் செய்பவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கருத்து தான் இந்த கவிதையில் இருக்கிறது. கவிதை எண் எட்டு, தொலைந்து போனவர்கள் என்கிற ஒரு அருமையான ஒரு தலைப்பில் நீங்கள் தொலைத்தொடர்பு சாதனங்கள் இதனால் மக்கள் தன்னுடைய வாழ்வை, தம்முடைய உறவுகளை தொலைத்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் இந்த கவிதையில் சொல்லியிருக்கிறீங்க. பேசி பேசி அலைவதால் அது அலைபேசியோ, பேசியே தொலைவதால் அது தொலைபேசியோ, உயிரில்லாத இயந்திரத்தோடு உறவாடுவதில் இன்பமோ, உணர்வுள்ள மனிதர் உயிரோடு இருக்க உதவ மறுத்தல் தகுமோ, காதோடு வைத்து பேசி சாலையை கடப்பவன் கண்முன் காட்சி மறைய கனரக வாகனத்தின் அடியில். பேச மட்டும் செய்தால் நாசம் ஏதுமில்லை, நரம்பு பிடிப்பு இல்லை, அளவாக பயன்படுத்தினால் தொலையாது நம் இன்பமே என்று தொலைந்து போனவர்கள்.
சொல்ல
இன்றைக்கு நிறைய பேர் வாகன ஆபத்துகளில் சிக்கிறாங்க. தொலைபேசியை பயன்படுத்தி கொண்டே வாகனங்களை ஓட்டுவதனால் சில நேரங்களில் நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், பக்கத்தில் இருப்பவர்கிட்ட கேட்போம், இந்த ஒரு பகுதிக்கு இப்படி போகலாம்னு சொல்லி. அவர் ரெண்டு காதுலையும் ஹெட்ஃபோன் மாட்டியிருப்பார். நம்ம கேட்பது கூப்பிடுறது கூட அவருக்கு கேட்காது. இது போன்ற அவல நிலைகள் இன்றைக்கு யதார்த்தமாக இருப்பது. இதற்கு தான் தொலைந்து போனவர்கள் என்று நீங்கள் தலைப்பு வைத்து சொல்லியிருக்கிறீர்கள்.
சொல்லி
அடுத்ததாக கவிதை எண் பத்து, பழுதான விழுதுகள். இந்த கவிதையை நேயர்களுக்கு விளக்குங்களே.
இன்றைக்கு சோம்பல் வந்து எல்லாவற்றிலும் கூடுதலாக உள்ளது. உழைக்காமல் ஏதாவது நம்மளுக்கு பலன் கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமா, அல்லது தேர்வில் வெற்றி பெறலாமா என்று நினைக்கக்கூடிய காலம் இன்றைக்கு.
ம் சரிங்க சார்.
அந்த பொழுதை வந்து வீணாக கழிப்பது, பயனுள்ள வகையில் கழிக்கக்கூடிய நிலை மாறி அனைத்தையும் வந்து வீணாக அவர்கள் கழிக்கும் பொழுது உடல் உபாதைகள், மன பிரச்சனைகள் நிறைய வருகின்றன.
ம்
அதை அதை குறிப்பிட்டு தான் இந்த கவிதையில் வந்து நகர மறுத்து வேலை தவிர்த்தால் நகர மறுக்குமே உடல், குனிந்து நிமிரா உடல் குறுகி போய் இருக்குமே.
ம் ம்
உடல் உபாதைகள், மனப்பிரச்சனைகள் அனைத்திற்கும் காரணம் உழைப்பில்லாத அதிக சோம்பல் காரணம்தான்.
சரிங்க சார்.
அதை நான் பழுதான விழுதுகள்.
அதே போல் பொழுதுகள் பல பொசுங்கி போயின அப்படின்று முடிச்சிருக்கிறேன் நான்.
ம்
நிறைய நேரத்தை வீணடிப்பது,
ம்
அதைத்தான் பழுதான விழுதுகள் என்பது. விழுதுகள் என்பது வருங்கால சந்தையினர் இன்று வந்து அலைபேசியில் குனிந்த தலை நிமிராமல் அந்த விரலை வெற்றே அவர்கள் வந்து பார்த்து கொண்டால் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் கவனிக்க மறுக்கிறார்கள்.
ம்.
பொழுதுகளை வீணாக்கி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாக கனவாக மாறுகிறது என்பதுதான் பழுதான விழுதுகள் என்று நான் சொல்லுவேன்.
எழுத்தாளர் அவர்களே, பக்கம் ஐம்பத்தி எட்டில் கவிதை எண் பதினைந்து, ஒற்றைக்கால் முனிவன். ஒரு மரம் பேசுவது போல இந்த கவிதையை படைத்திருக்கிறீர்கள். கவிதையை நேயர்களுக்கு விளக்குங்களே.
இயற்கையை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்பதற்காக கொரோனா காலத்தில் ஆக்சிஜன் சிலிண்டருக்காக அலைந்து கொண்டிருந்தது. மரங்கள் வெட்டப்படுவதால் ஆக்சிஜனுடைய அளவு, இயற்கை வாய் வாயுடைய அந்த அளவு வந்து குறைகின்றது.
சரிங்க சார்.
அதைத்தான் மரம் வந்து நான் உனக்காக தவம் இருந்து உன்னை பாதுகாக்கும் பொழுது என்னை நீ வெட்டி விட்டு வெயில் காலத்தில் மட்டும் நிழல் தேடுவது ஏன் அப்படி என்பதை இந்த கவிதையில் குறிப்பிட்டுள்ளேன்.
ம்.
காற்றை வடிகட்டி உலகெங்கும் அனுப்பி காலமெல்லாம் நீ நலமாக வாழ காலூன்றி நின்ற என்னை காணாமல் போகச் செய்தவனே காலன் உன் அருகில் மறக்காது.
மறக்காதே.
இன்றைய மரங்கள் வந்து நமக்கு ஒரு தவம் இருப்பது போல, முனிவர் இருப்பது போல அந்த மரங்கள் வந்து நம்மை பாதுகாக்கின்றன.
ம்.
நம்மை நாம் அதை அழித்து கொண்டிருக்கிறோம் என்பது விழிப்புணர்வுக்காக எழுதப்பட்ட கவிதை இது.
சரிங்க சார். ஓ மனிதா, நீ ஒன்பது மாடி கட்டினாலும் காற்றை ஒளித்து வைத்து வாழ முடியுமா? ஒன்று மட்டும் கெஞ்சி கேட்கிறேன், பூமியில் ஒவ்வொருவரும் என்னை பாதுகாத்தால் ஒளிமயமாகும் உன் வாழ்க்கை பரம்பரை பரம்பரையாக என்று முடித்திருக்கிறீர்கள். எழுத்தாளர் அவர்களே, மிக அருமையாக இரண்டு அல்லது மூன்று பக்கங்களுக்குள்ளாக ஒவ்வொரு தலைப்புகளிலும் இந்த கவிதை நூலை படைத்திருக்கிறீர்கள். முப்பத்தி ரெண்டு கவிதைகளை படைத்திருக்கிறீர்கள். இந்த கவிதை நூல் உண்மையிலேயே புதிதாக கவிதை எழுதக்கூடிய, கவிதையில் ஆர்வம் கொண்டிருக்கிற புதிய எழுத்தாளர்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். இறுதியாக, இன்றைக்கு நிறைய பேர் கவிதைகள் எழுதுகிறாங்க. இந்த எழுத்தாளர்கள் எப்படி கவிதைகள் படைக்க வேண்டும், எந்த கருத்தில் அவர்கள் படைக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள்?
கவிதை முதலில் எழுதப்படும் போது உரைநடையை உடைத்து எழுதுவது போல வரும்.
ம்
அடுத்ததாக எழுத எழுத வரும்பொழுது அந்த வார்த்தைகள் அனைத்தும் வந்து மா மாறி வரும்.
ம்
எடுத்த உடனே எவரும் கவிதை எழுத முடியாது. அது ஒரு எழுது அதிகமாக எழுதப்படும் பொழுது கவிதை வந்து தன்னாலே நாம் எழுத முடியும். மற்றவரைப் போல கவிதை எழுத வேண்டும் என்று நினைக்காமல் இருந்தாலே நாம் எழுதிய எழுதக்கூடிய கவிதை தனி நடையில் அமையும்.
ம். சரிங்க சார். ம்.
அதுவே நான் சொல்ல வரும்போது நிறைய மூத்த கவிஞர்கள் இருக்கிறார்கள், நிறைய இருக்க எழுதுகிறார்கள். ஒவ்வொருவருடைய நடை தனிப்பட்டது, தனித்துவமானது.
அதுபோல் எழுத முயற்சி செய்தாலே எழுதி கொண்டே இருக்கும் பொழுது அந்த உரைநடை, உடைக்கப்பட்ட உரைநடை, வரிகள், வாக்கியங்கள் எல்லாம் கவிதையாக சீக்கிரமாகவே உங்களுக்கு கவிதை நடையில் மாறிவிடும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நன்றி எழுத்தாளர் அவர்களே. ஒற்றை மரத்தோப்பு என்கிற இந்த மூன்றாவது கவிதை நூலை நீங்கள் அருமையாக படைத்திருக்கிறீர்கள். சமூக யதார்த்தங்களை, உண்மைகளை, சிக்கல்களை கவிதையாக படைத்திருக்கிறீர்கள். குறிப்பாக முதிர்ந்த ஒரு தாய், அவருடைய தனிமை, முதுமை, அவர் படுகிற வேதனையை மூன்று நான்கு கவிதைகளில் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இயற்கையை பற்றி தன்னம்பிக்கை தரக்கூடிய கவிதைகள், இன்னுமாக இன்றைக்கு இருக்கிற இந்த நவீன உலகில் நாம் சந்திக்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள், இதனுடைய சீரழிவுகள் பற்றியெல்லாம் மிக அருமையாக கவிதை நடையில் கொடுத்திருக்கிறீர்கள். நேயர்களே, ஒற்றை மரத்தோப்பு என்கிற இந்த கவிதை நூலை நீங்களும் வாசித்து பயன்பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நூல் தேவைப்படுவோர் எழுத்தாளரை நேரடியாக தொடர்பு கொண்டோ சதங்கை வழியாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.